Hello friends, welcome to RT Samayal. ரொம்பவும் சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி வந்து பப்பாளிக்காய் வச்சு ஒரு குழம்பு செஞ்சு காட்ட போகிறோங்க. அதுக்காக கால்வாசி பப்பாளிக்காய் எடுத்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக 2 கைப்பிடி அளவு தேங்காய், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதையும் கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததையும் நம்ம வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம் இத்தனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யலாங்க. ஏன்னா சட்டி ஹீட்டாக இருக்கிறனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பப்பாளிக்காயை சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றுனது காரத்துக்கு அளவான மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்க பருப்பு வந்து இதில் சேர்த்திக்கிறேங்க. துவரம் பருப்பு 1 டம்ளர் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பருப்பு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற்றிக்கலாங்க. ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி புளி ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சோம்னா சூப்பரான குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி காலைல டிஃபனுக்கும் மத்தியானம் சாதத்துக்கு தாங்க செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.